கும்பராசி. கும்பராசி பார்த்தீங்கன்னா கால கணிதத்தின்படி கும்பராசி பார்த்தீங்கன்னா பதினோராவது இடமா இருக்கும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்க இவங்க காரியத்தில் கண்ணாக இருப்பாங்க. கும்பராசிக்காரங்க ஒரு செயலை எடுத்து செய்கிறாங்கன்னா அந்த விஷயங்கள்ல இவங்களுக்கு ஆதாயம் இருக்குன்னு அர்த்தம். ஆனால் இவங்க எடுத்த காரியங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக செய்யக்கூடியவங்க, சூப்பராக இருக்குன்னே சொல்லலாம். இவங்களுக்கு மற்றவங்களை கவர்ந்து இழுக்கிற தன்மை கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். சொல்லப்போனாலே கும்பராசிக்காரங்க இருக்கிறாங்கன்னா அங்கே அந்த சுற்று வட்டாரத்தில் இவங்களை தெரியாத ஆளுகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அதாவது இவங்க ஒரு பிரபலமான ஆளுகன்னு கூட சொல்லலாம் அந்த ஏரியாவில். இவங்க தான் பிரபலம் ஆகணும்னே நிறைய காரியங்களை செய்யக்கூடியவங்க. இவங்க மற்றவங்களுக்கு ஏதாச்சும் உதவி வேணும்னா இவங்களே முன் வந்து செய்யக்கூடியவங்க. கும்பராசிக்காரங்க பேச்சாற்றல மிக சிறந்தவங்கன்னு சொல்லலாம். இவங்க பேச்சாற்றல மற்றவங்களை இவங்களுக்குள்ள இழுக்கிற மாதிரி எல்லா விஷயங்களும் இருக்கும்னு சொல்லலாம். அதாவது கவர்ச்சியும் இருக்கும், நகைச்சுவையும் இருக்கும், ஆழமான கருத்துக்களும் இருக்கும். இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் வச்சு இவங்க பேசக்கூடியவங்க. ஆனால் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அதிகாரம் செய்யக்கூடியவங்க. கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா அம்மா பிரியர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். கும்பராசிக்காரங்களுக்கு அடிக்கடி அதிக கோபம் வரும்னு சொல்லலாம். இவங்க ஏதோ ஒரு சிக்கல்ல இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. சொத்து சம்பந்தமான பிரச்சனைகளோ இல்லை குடும்ப சம்பந்தமான பிரச்சனைகளோ ஏதோ ஒரு பிரச்சனையில இவங்க சிக்கிட்டே தான் இருப்பாங்க. ஆனால் உங்க பேச்சுக்கும் மற்றவங்க பேச்சுக்கும் சின்ன ஒரு இடைவேளை இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் எத்தனை தான் போய் மற்றவங்களுக்கு நல்லது சொன்னாலும் சரி, மற்றவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. உங்கள் சுற்றி இருக்கிறவங்க எப்பவுமே பார்த்தீங்கன்னா அவங்க கண்ட்ரோலில் நீங்கள் இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. ஆனால் நீங்கள் அவங்க கண்ட்ரோலில் போகவும் மாட்டீங்க. ஸோ ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு இடைவெளி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இதனாலேயே பார்த்தீங்கன்னா உங்கள் சொந்தக்காரங்களோட நீங்கள் அதிக கருத்து வேறுபாடுகள் உங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது வாழ்க்கை ஃபுல்லாகவே சொல்கிறேன். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் ஏரியாவில் நீங்கள் ஒரு பிரபலமாக இருப்பீங்க. அதனால உங்கள் சொந்தக்காரங்க ஏதோ ஒரு பிரச்சனையில் இருந்தாங்கன்னா உங்களை தேடி தான் வருவாங்க. ஆனால் நீங்கள் சொல்லும் கருத்துக்களை முழுமையாக ஏற்றுக்குவாங்களான்னு பார்த்தீங்கன்னா அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் சொல்கிறதுல ஏதோ ஒரு பிரச்சனையை உண்டாக்கிடுவாங்க. கடைசியில் அந்த பழி உங்கள் மேலேயே தான் விழுகும். இதனாலேயே நீங்கள் அதிக மனவேதனை அடைய வேண்டியது இருக்கும். பொதுவாக சொல்லணும்னா கும்பராசிக்காரங்களுக்கு சொந்தக்காரங்கனாலே ஒரு பிரச்சனை தான். ஆனால் கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மற்றவங்க கூட அட்டாச்மெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. அதே போல் தான் குடும்பத்தில் எந்த ஒரு ஃபங்க்ஷன் வந்துட்டாலும் சரி இவங்க முன்னின்று செய்யக்கூடியவங்க. எல்லா ஃபங்க்ஷனுமே அட்டன் பண்ணுவாங்க. உங்களுக்கு எல்லாத்தோட கான்டாக்டும் உங்கள் கூட இருக்கணும்னு நீங்கள் அடிக்கடி நினச்சிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதனால நீங்களே போய் எல்லாத்துக்கூடயும் பழகவும் செய்வீங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா மல்டி டாஸ்கிங் பர்சன்ட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரு செயலை நிறைய விதமாக செய்யக்கூடியவங்க. எக்ஸாம்பிளுக்கு பிஸ்னஸ் எடுத்துட்டிங்கன்னா கூட அவங்க ஒரு பிஸ்னஸில் இருக்க மாட்டாங்க, நிறைய பிஸ்னஸில் இருப்பாங்க ஒரே நேரத்தில். இல்லைன்னா பிஸ்னஸை சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் நீங்கள் அடி வாங்கிட்டே தான் இருப்பீங்க. கும்பராசிக்காரங்க ரொம்ப சுறுசுறுப்பானவங்கன்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க தான் ஒரு பெரிய ஆளாகணும்னு நினைக்கக்கூடியவங்க. நீங்கள் பேர் புகழ் அடையணும்னு ரொம்ப விரும்புவீங்க. நீங்கள் எப்பவுமே ஒரு ஹை கிளாஸ் வாழ்க்கையை ரொம்ப விரும்பக்கூடியவங்க. ரொம்ப ஜாலியாக இருக்கணும்னு நினைப்பீங்க. நிறைய பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் தொடங்குறதுக்கு முன்னாடி கால்குலேட் பண்ணிடுவீங்கன்னு சொல்லலாம். விஷயம் தொடங்குறதுக்கு முன்னாடியே அதில் எத்தனை லாபம் வரும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நீங்கள் நுணு நீங்கள் கால்குலேட் பண்ணிடுவீங்க. கும்பராசிக்காரங்க தன்னோட சந்தோஷத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் அளிப்பாங்கன்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்க எப்பவுமே தன்னை விட உயர்ந்த அப்பர் கிளாஸ் கிட்ட ஒரு கனெக்ஷன் இவங்க கிட்ட இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவங்க கிட்ட பெரிய நெட்வொர்க் கனெக்ஷனே இவங்க கிட்ட இருக்கும். எப்பவுமே டாப்பில் இருக்கிற மனிதர் கூட இவங்க கனெக்ஷன் வச்சுக்கணும்னு நினைப்பாங்க. உங்களுக்கு அதிக பயணம் பண்ணுறது ரொம்ப உங்களுக்கு பிடிக்கும். இவங்களுக்கு ஒரே இடத்துல இருந்து தொழில் செய்யறது பிடிக்காதுன்னு கூட சொல்லலாம். கும்பராசிக்காரங்க ஃபங்க்சுவாலிட்டியில் ரொம்ப குறியாக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இந்த டைமில் தான் இந்த வேலை முடிக்கணும்னா அந்த டைமில் அந்த வேலையை முடிச்சிடணும்னு இவங்க நினைப்பாங்க. ஒரு காரியத்தில் தொடங்குறதுக்கு முன்னாடியே நீங்கள் அதிகமாக சிந்திக்கக்கூடியவங்க. உங்கள் கற்பனையிலேயே எல்லாத்தையும் இப்படி இப்படி தான் நடத்தணும் அப்படின்னு நினச்சிக்குவீங்க. ஆனால் அதுபடியே செஞ்சும் முடிப்பீங்க. ஒருவேளை நீங்கள் நினச்சதில் தோத்துட்டிங்கன்னா நீங்கள் மனம் ரொம்ப சோர்ந்து போவீங்கன்னு கூட சொல்லலாம். உங்களுக்கு கற்பனை திறனுங்கிறது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்தில் உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதோ அந்த விஷயத்துக்கு தான் மொதல் முக்கியத்துவம் கொடுப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா என்டர்டைன்மெண்ட்டில் தான் போகணுன்னா அதுக்குள்ளேயே தான் போயிட்டுருப்பீங்க. இல்லைன்னா கேம்ஸ்குள்ளே தான் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா கேம்ஸை பற்றியே தான் நீங்கள் யோசிச்சுக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு எது ஹாப்பியாக கிடைக்குதோ அதை பற்றி தான் அதிகமாக சிந்திப்பீங்க. உண்மையில் சொல்லப்போனால் கும்பராசிக்காரங்களுக்கு கற்பனையில் வாழ்கிறது ரொம்ப பிடிக்குன்னு கூட சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை தொடங்கினாலும் சரி அதில் தான் பேர் புகழ் வாங்கணும்னு அதிகமாக நினைக்கக்கூடியவங்க. கும்பராசிக்காரங்க அதிர்ஷ்டத்தை ரொம்ப விரும்பக்கூடியவங்க. கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எவ்வளோ தூரம் இவங்க கற்பனை திறன் இருக்கோ அந்த அளவுக்கு இவங்க உழைக்கவும் கூடுவாங்க. இவங்களுக்கு கற்பனை குறைய குறைய இவங்க உழைப்பும் குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குன்னு சொல்லலாம். கும்பராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா கோபக்காரரு அப்படின்னு சொல்லலாம். அவங்கனால இவங்க சில கஷ்டங்களும் அனுபவிக்க வேண்டியது இருக்கும். ஆனால் கும்பராசிக்காரங்களோட தந்தை பார்த்தீங்கன்னா தன்னோட கடமையை சரியாக செய்யக்கூடியவங்க. கும்பராசிக்காரங்களோட அம்மான்னு பார்த்தீங்கன்னா இவங்க அம்மா பிரியர்கள் தான்.
இவங்க அம்மா விஷயத்தில் கும்பராசிக்காரங்க நிறைய நல்ல முடிவை எடுக்கக்கூடியவங்க. உங்களுடைய அம்மாவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் அதிக சப்போர்ட் பண்ணுவாங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட அம்மா ஒரு ஹீரோ அப்படின்னு கூட சொல்லலாம். இவங்களோட உடன்பிறப்புகள் கூட பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே ஒரு கருத்து வேறுபாடுகள் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் அவங்க கிட்ட இருந்து பிரிஞ்சு இருக்க வேண்டிய சூழ்நிலை கூட இருக்கலாம். கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னோட வாழ்க்கை துணையோட ரொம்ப ஒட்டி இருப்பாங்கன்னே சொல்லலாம். இவங்களுக்குள்ள அதிக கருத்து வேறுபாடுகள் இருக்காது. இவங்களோட வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வரம் தான் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் சொல்கிறேன்னா, நீங்கள் ஒரு சில இடத்துல விட்டு கொடுத்து போனாலும் உங்கள் வாழ்க்கை துணையும் உங்கள் உங்ககிட்ட நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து போவாங்க. இதனாலேயே உங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் வர்றது ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்கள் துணை பார்த்தீங்கன்னா வாழ்க்கை துணை ரொம்ப கோபக்காரங்களாகவும் இருப்பாங்க. உங்கள் வாழ்க்கை துணையும் பார்த்தீங்கன்னா மற்றவங்க கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்காக என்னென்ன காரியங்கள் இருக்கோ அதை அத்தனையும் செய்வாங்க. நிறையா விஷயங்களை அவங்க விட்டு கொடுத்து போகவும் செய்வாங்க. கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தன்னோட வாழ்க்கை துணை கூட தான் எல்லா விஷயங்களும் செய்யணும்னு இவங்க நினைப்பாங்க. ஆனால் இவங்க வாழ்க்கை துணை பார்த்தீங்கன்னா இவங்க இல்லாமையும் நிறைய விஷயங்களை கை தேர்ந்தவங்களாக இவங்க இருப்பாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு தன்னோட குழந்தையின் மீது ரொம்ப அதிக அன்பும் இருக்கும். ஆனால் கருத்து வேறுபாடு கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். எப்பவுமே பார்த்தீங்கன்னா உங்கள் குழந்தையின் மீது ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்லலாம். இப்படி உங்களுக்கும் உங்கள் குழந்தைகளுக்கும் பேச்சில் பிரச்சனை இல்லைன்னா அவங்களோட ஆரோக்கியத்தில் ஏதாச்சும் பிரச்சனை இருக்கும். அவங்களுக்காக நீங்கள் நிறைய செலவு செய்ய வேண்டியது இருக்கும். உங்களை போலவே உங்கள் குழந்தைகளும் நிறைய நபர்களோடு பழகக்கூடியவங்க. அவங்களுக்கு நிறைய நண்பர்கள் இருக்குன்னு கூட சொல்லலாம். நிறைய பேச்சாற்றல் மிக்கவங்க. கலைத்துறையிலெல்லாம் இவங்களுக்கு அதிக ஆர்வங்கள் இருக்கும். பொதுவாகவே கும்பராசிக்காரங்களுக்கு தன்னோட குழந்தைகளால் அதிக கஷ்டங்கள் பட வேண்டியது இருக்கலாம். நீங்கள் ஒரு கஷ்டத்தை சால்வ் பண்ணாலும் அடுத்த கஷ்டம் ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் ஆயிரும்னு சொல்லலாம். அதே போல் கும்பராசிக்காரங்களோட ஃப்ரெண்ட்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு அதிக சகாயமும் செய்வாங்க. அதே போல் உங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே ஒரு சின்ன கருத்து வேறுபாடுகளும் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். கும்பராசிக்காரங்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா மற்றவங்க கூட பழகுற நேரத்தை விட தன்னோட குடும்ப நபர்களோட பழகுற நேரம் கொஞ்சம் கம்மின்னு தான் சொல்லலாம். கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தன்னோட சந்தோஷத்துக்கு என்னென்ன தேவையோ அத்தனையும் சேகரித்து வச்சுக்குவாங்கன்னு சொல்லலாம். நீங்கள் எலக்ட்ரிக் சம்மந்தமான விஷயங்கள் நிறைய தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. அதில் உங்கள் பிஸ்னஸ் கூட நடக்கலாம். இல்லைன்னா மெடிக்கல் சம்மந்த விஷயங்களில் உங்கள் பிஸ்னஸ் இருக்கலாம். இவங்களுக்கு ஹார்ட் சம்மந்தமான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது.
கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா எப்பவுமே தன்னோட டார்கெட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும்னு சொல்லலாம். அதாவது இவங்ககிட்ட ஒரு அச்சீவ்மெண்ட் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை நோக்கி இவங்க பயணம் சென்றுக்கிட்டே இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா பொருளாதாரத்துக்கும் ரொம்ப முக்கியத்துவம் இவங்க அளிப்பாங்க. ஆனால் இவங்களுக்கு கடன் வாங்குற வாய்ப்புகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கும்பராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தொழில் செய்கிறதுல சிறந்த ஆட்கள்னு சொல்லலாம். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கும்பராசிக்காரங்களுக்கு சொத்துக்கள்னால ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதாவது பூர்வீக சொத்துக்கள்னால கும்பராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக மன வருத்தம் இருந்துக்கிட்டு இருக்கும். அதே போல் அதே போல் ஏமாற்றங்களை அடையக்கூடியவங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களை நம்பி இவங்க நிறைய விஷயத்தில் ஏமாந்துருவாங்க. அதே போல் அதிர்ஷ்டத்தை நம்பி இவங்க ஏமாறக்கூடியவங்க. நிறைய விஷயங்களில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்வமே இல்லாமல் கடமைக்காக செய்ய வேண்டிய காலகட்டத்தில் நீங்கள் இருப்பீங்க. பொதுவாகவே கும்பராசிக்காரங்க மறைமுகமான தொழில்கள் ஏதாச்சும் செஞ்சுட்டு வந்தாங்கன்னா இவங்க அதிக லாபத்தை ஈட்டுவாங்கன்னு சொல்லலாம். இப்போ நான் சொன்ன எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹண்ட்ரட் பெர்சன்டேஜ் அப்படியே பொருந்தணும்னு அவசியம் இல்லை. ஆனால் நான் சொன்ன விஷயங்களுக்கு கடந்து தான் உங்கள் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நடந்துட்டு வரும். உங்கள் எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.